மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் அரசியல் சட்ட நோக்கில் திருப்பரங்குன்றம் தீர்ப்புகளும் நீதிபதிகள் நியமனமும் என்னும் தலைப்பில் சட்ட கருத்தரங்கம் நடைபெறுகிறது. தலைமை மீதா பாண்டியன் அவர்கள், கருத்துரையாளர்கள் வழக்கறிஞர் சே வாஞ்சிநாதன், மேனாள் நீதிபதி திரு து அரிபரந்தாமன் அவர்கள். வருகிற பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி. இடம் ஹோட்டல் லா விவாந்தா அரங்கம், மாட்டுத்தாவணி அருகில், மதுரை. அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர்.
நம் நாடு சுதந்திரமடைந்து 75 ஆண்டுகாலம் ஆகிவிட்டன. சாதியற்ற சமூகத்தை உருவாக்குவதில் பெற்ற வெற்றிகளை கடந்து தற்போது நாம் பின்னோக்கி செல்கிறோமா என என்ன தோன்றுகிறது. இப்படி வளர்ந்து விட்ட பிறகு நம்ம பின்னோக்கி செல்கிறோமா அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு தலைமை நீதிபதி கேட்கிறார். நான் என்ன சொல்றேன், அப்புறம் எதுக்கு வந்து ரோஹித் வெமுலா சாகுறாரு? நாங்கள் ஒரு சட்டத்தை ஃபார்மாலிட்டி கொண்டு வரோம், அது உண்மையிலே எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஆதரவானதுதான். அதாவது குறிப்பாக ஓபிசி மக்களுக்கு ஆதரவானதை, சாதி பாகுபாட்டை களையக்கூட வாய்ப்பு தான்.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு நீதிமன்றத்துக்கு வந்துருங்க.
அது
நீதிமன்றத்துக்கு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் இடைக்கால தடை வச்சிரோம், அப்புறம் கேஸுக்கு முன் இழுக்கும். ஆட்டோமேட்டிக்காக நாங்களும் பார்த்தீங்களா எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்காக நிற்கிறோம்.
ம்.
ஆனால் உச்ச நீதிமன்றம் அப்படி சொல்லி நாங்கள் என்ன பண்ணுறது? இந்துத்துவ அரசு பேசக்கூடிய இவங்க பாயிண்ட் ஆஃப்ல எல்லாமே இந்துக்கள் தான், எஸ்சி இந்துக்கள் தான், எஸ்டி இந்துக்கள் தான், ஓபிசி இந்துக்கள் தான்.
ம்.
ஆனால் இந்த இந்துக்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு வந்தால் ஏன் உயர்ஜாதி மக்களுக்கு எரிகிறதுன்னு கேள்வி வருதா இல்லையா? இவர்களெல்லாம் உயர்கல்வி வந்தால் நம்ம எல்லாமே என்ன ஆகுங்கிறத ஒரே ஒரு காரணத்துக்காக அன்று மண்டல் கமிஷனுக்கு தீ குளித்தவர்கள் தான் இன்றும் இந்த.
उनको मारो जूते चार, ये नारे जेएनयू में लगते हैं और किसके खिलाफ लगते हैं? ब्राह्मण और बनियों के खिलाफ लगते हैं। भारत माता की।
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நம்மளுடன் பேச இருப்பவர் ஊடகவியலாளர் தவம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா UGC 2026 புதிய விதிமுறைகள் கொண்டு வந்துருக்காங்க. அதில் பார்த்துக்கிட்டோம்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு வந்து அது வந்து ஒரு பாதுகாப்பாக அவங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வாகவே ஒரு சில விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் தீர்வாக இருந்தாலுமே அதை வந்து உயர் சாதி மாணவர்கள் பேராசிரியர்கள் வந்து அதை எதிர்க்கிறாங்க இல்லையா? அவங்க எதுக்காக இதை எதிர்க்கிறாங்க? அந்த விதிமுறைகள் அப்படி என்னதான் இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் விளக்கலாம்.
குறிப்பாக என்னன்னா, இது வந்து ஒரு நல்ல விஷயம்.
ம்.
இந்த விதிமுறைகள் உடனே கொண்டு வரப்பட்டதா, எந்த ஒரு தரவுகள் அடிப்படையில், எந்த ஒரு சிக்கல் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதானா, தரவுகள் அடிப்படையில் சிக்கல் அடிப்படையில் தான் இந்த ஒரு விதிமுறைக்கே இந்த மாற்றம் வந்ததே உண்மையில் மிகப்பெரிய விஷயம். அதையும் அது பாஜக அரசு செஞ்சிருப்பது இன்னும் வியப்புக்குரிய விஷயம்.
ஓ.
அதை திரும்ப நான் விவரிக்கிறேன். ஆனால் குறிப்பாக அதில் என்ன விஷயம்னா, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க சாதி ரீதியாக பாகுபடுத்தப்படுகிறார்களா அப்படின்னா அது உண்மை.
ம்.
அதற்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, குறிப்பாக ரோஹித் வெமுலா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
பல்கலைக்கழகத்தில் அவர் வந்து கொடூரமான முறையில் சாதி பாகுபாட்டால் இறந்து போகிறார்.
ஆமாம்.
சரிங்களா, அது ஒன்று நடந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா பாயல் தட்வின் அப்படிங்கிற ஒரு மருத்துவ மாணவர், அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரியான சாதி பாகுபாடுகளால் ஒரு கொலைக்கு அல்லது தற்கொலைக்கு இந்த மாதிரியான ஒரு இறந்து போகிறார்.
ம்.
இந்த மாதிரியாக ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டை நான் தொடர்ந்து வாசிக்க பாருங்க. இப்படி சாதி பாகுபாட்டால் இறந்து போன மாணவர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு விவரம் தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா PhD மாணவர் செந்தில்குமார்னு ஒரு மாணவர், அவர் யூனிவர்சிட்டி ஹைதராபாத்தில் இறந்து போகிறார், 2008 இறந்து போகிறாரு.
ம்.
பி ராஜ்னு ஒரு மாணவர் 2013 இறந்து போகிறாரு.
ம்.
அதே மாதிரியா டர்சன் சோலங்கின்னு ஒரு மாணவர் இறந்து போகிறாரு.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த சாதி பாகுபாட்டால் இறந்து போன மாணவர்கள். இதில் ரொம்ப பெரிய அளவு பேசப்பட்ட இது என்னன்னா ரோஹித் வெமுலாதான். அதே மாதிரி பாயல் தட்வி அவர்களுடைய வழக்கு தொடுப்பு, அவருடைய கோரிக்கை, அவருடைய பெற்றோர்களின் விளைவாகத்தான் இந்த விதிமுறையே வந்து கொண்டு வரப்படுகிறது மிக முக்கியமாக காரணம்.
ஓகே. ம்.
அப்போ ஒருத்தர் இறப்புக்கு அல்லது தற்கொலைக்கு சாதி பாகுபாடை கொண்டு போடுறான்னா, அதுவும் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட சுதந்திரமான 75 ஆண்டு காலம் வந்த பிறகும் கூட இப்பயும் இப்படியான சாதி பாகுபாட்டால் இறக்கிறார்கள் அப்படின்னா இது எவ்வளவு கொடூரமானது.
ம்.
அப்போ சாதிய பாகுபாடு வந்து இன்னும் இறுக்கமாக இருக்குங்கிறதுனால தான் இந்த விதிமுறைக்கே வருகிறாங்க. இந்த விதிமுறை இவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, அப்போ இது வந்து சாதியாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும், பொது அறிவாக அதை பார்க்க மாட்டாங்க.
ம்.
அதனால உயர் ஜாதி குறிப்பாக யாரை ஓப்பனாக சொல்கிறாருந்தா பிராமணர்கள், பனியா, சேட்டு, இந்த மாதிரியான பாண்டேக்கள், இந்த மாதிரியான உயர் ஜாதி அவங்கள் தான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க.
ம்.
பேராசிரியர்கள், மாணவர்கள் எல்லாமே போராடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு கலகமாக வெடித்திருக்கிறது வட இந்தியாவில்.
तलवार इनको मारो जूते चार, ये नारे जेएनयू में लगते हैं और किसके खिलाफ लगते हैं? ब्राह्मण और बनियों के खिलाफ लगते हैं। भारत माता की।
அதை நம்ம பார்க்குறோம்.
ஆமாப்பா.
ஏன் இந்த அளவுக்கு இது பேசப்படுதுன்னா, இவர்கள் எந்த ஒரு சிக்கலுமே இதுவரை இருந்ததில்லை. ஆனாலும் கூட இதை பெரிய ஊதி பெருசாக்கி கலவரமாக்குறாங்கனாக்கா அதுக்கான உள்காரணம் இருக்கு.
ம். ம்.
ஏனென்றால் எந்த ஒரு எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள் உயர்கல்வியில் குறிப்பாக, ஏன்னா இந்த உயர்கல்வி நடக்குது, நல்லா கவனிங்க, உயர்கல்வியில் சேர்ந்து விடக்கூடாது, அவர்கள் கல்வியை தொடர்ந்து விடக்கூடாது, நமக்கு மேலே வருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பல்வேறு சிக்கலை தொடர்ந்து ஏற்படுத்தினார்கள்.
ஆ.
இப்படி விதி வரும்போது என்ன ஆகும்னாக்க ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஈவ்டிசிங்கோ அல்லது அவர்களை வந்து சாதி பாகுபாடவோ கிஞ்சித்தும் கூட அவர்களை நடத்த முடியாது.
ம்.
உதாரணத்துக்கு சென்னை ஐஐடியில் எடுத்துங்களேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க தண்ணீர் கூட குடிப்பதற்கு பிராமணர்களுக்கு ஒன்று, மற்ற ஓபிசி எஸ்டி மக்களுக்கு ஒன்று, அதே மாதிரி கேண்டீனும் வேற வேற இப்படி இருக்குது.
ம். ம். ஓ.
இது சாதி பாகுபாடு இல்லையா?
ம். ஆமாம், கண்டிப்பாக.
இருக்குல்ல. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச சென்னை ஐஐடியில் இதே நிலைமைனா வட இந்தியாவை நீ யோசிச்சு பார்க்கணும். அப்போ எவ்வளோ மோசமாக இருக்கணும்.
ஆ.
இந்த மாதிரியான சாதி துவேஷங்கள் இருக்க வந்தால் இந்த விதிமுறையை கொண்டு வரப்படுகிறது. ஆனால் இதற்கு எதிராக பார்த்தீங்கன்னாக்க கலவரம் செய்கிறாங்கன்னா அப்போ இந்த நாடு இன்னமும் யாரின் கைப்பிடியில் இருக்கிறதுங்கிற கேள்வி எழுது. இதுக்கு நான் இதை மட்டும் உதாரணம் சொல்லுவேன், இதுக்கு பின்னோக்கியும் சொல்லணும். 1990 மண்டல் கமிஷன் அறிக்கை முத முத வெளியே வந்த உடனே அதுக்கு எதிராக கொதித்தவர்களும் இதே வந்து ஓபிசி எஸ்சி எஸ்சி மாணவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியவர்கள், அந்த சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்க வேண்டியவர்கள், அதுக்கு எதிராக இருந்தவர்கள் யார் தெரியுமா?
ம்.
அன்னைக்கு இதே மாதிரி உயர் ஜாதிகளில் இந்த வந்து தீக்குளித்தார்கள்.
ஓ.
தீக்குளித்து அந்த மண்டல் கமிஷன் நடைமுறைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓபிசி மக்களுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தது அன்னைக்கு யார் தெரியுமா?
ம். யார்?
இதே உயர் ஜாதி மக்கள் தான். இது இப்போ கலவரம் பண்ணுறாங்கல்ல, அன்னைக்கு இதே கலவரம். அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னாக்கா அத்வானி வந்து ரத யாத்திரை தொடங்குகிறார். திசை திருப்புகிறார்.
ஓ.
முழுக்க கலவரத்துக்கு ரத்த ஆறு ஓடுவதற்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா அத்வானி.
அத்வானி.
அப்போ இவர்களுடைய அப்போ ஏன் ஓபி இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்துத்துவ அரசு பேசக்கூடிய இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாமே இந்துக்கள் தான், எஸ்சி இந்துக்கள் தான், எஸ்டி இந்துக்கள் தான், ஓபிசி இந்துக்கள் தான்.
ம்.
ஆனால் இந்த இந்துக்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு வந்தால் ஏன் உயர்ஜாதி மக்களுக்கு எரிகிறதுன்னு கேள்வி வருதா இல்லையா? கிட்டத்தட்ட இந்த யூஜிசியோட விதிமுறை மாற்றத்துக்கும் எதிராக ஒரு கொடுப்பதற்கு காரணம் அவரோட இருத்தல் போய்விடும், அவரோட ஆதிக்கம் போய்விடுங்கிற ஒரு வைத்தறிச்சலின் காரணமாகத்தான் கலவரம் கொண்டார்கள்.
ம்.
இதே மாதிரி தான் அன்னைக்கும் கலவரம். அன்னைக்கு வந்து மண்டல் கமிஷன் அறிக்கைக்கு எதிராக தீ கொடுத்தவர் யார் தெரியுமா? இன்னைக்கு அர்ணாப் கோஸ்வாமி சொல்றோம்ல பிஜேபிக்கு ஜால்ரா அடிக்கிறான்னு, அதே போல் அன்னைக்கு ஒருத்தர் தீ குளிச்சிருக்காரு.
ம்.
யாருன்னா ராஜீவ் கோஸ்வாமி அப்படின்னு ஒருத்தர் இந்த மண்டல் கமிஷனுக்கு எதிராக தீ குளித்தவர் ஒரு முக்கியமான நபர். அதே போல சுந்தர் சி, சுகிலேஷ் பாண்டேன்ற ரெண்டு பேர் தீ குளிச்சிருக்காங்க. பாண்டேன்னு சொல்ல நம்மளுக்கு ரொம்ப பாண்டே ஞாபகத்துக்கு போகிறோம். அதே மாதிரி அங்கே ஒரு பாண்டே இந்த ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தீ குளிச்சிருக்காங்க. நல்லா கவனிங்க.
ம்.
அப்ப தீக்குளிக்கிற அளவுக்கு போறாங்கன்னா அது என்ன அர்த்தம்? ஓபிசி மக்கள் இடஒதுக்கீட்டு பெற்று, ஏனென்றால் இன்று வந்து இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை அவர்கள் ஒருவேளை உயர்கல்வியில் மற்ற எல்லா துறையிலும் அவர் முன்னுக்கு வந்தால் கிட்டத்தட்ட 70% மேலே ஓபிசி மக்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் உயர்கல்வி வந்தால் நம்ம எல்லாமே என்ன ஆகுங்கிறத ஒரே ஒரு காரணத்துக்காக அன்று மண்டல கமிஷனுக்கு தீக்குளித்தவர்கள் தான் இன்றும் இந்த UGC விதிமுறைக்கு எதிராக ஓபிசி எஸ்டி பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த UGC விதிமுறைக்கு எதிராகவும் போராடி கொண்டிருப்பவர்கள் யாருன்னா இன்னைக்கும் அதே உயர்தட்ட உயர் ஜாதி மக்கள் தான் போராடுறாங்க. அப்ப நீங்க இந்த ஓபிசி எஸ்டி மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக ஓபிசி மக்கள் சிந்திக்க வேண்டும். ஓபிசி மக்கள் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க குறிப்பாக உயர் ஜாதியினருக்கு பல்வேறு அரசியல் அடியாளர்களாக செயல்படுகிறார்கள். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் சூத்திரர்களாக கருதப்படுகிறவர்கள் தான் அவர்கள் பிஜேபி அரசியலுக்கு அடியாட்களாக செயல்படுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு நேரடியாக பார்த்தீங்கன்னா ஓபிசி மக்களுக்கு எதிராக மண்டல் கமிஷன் தீ கொடுத்தவர்கள் தான் இன்று இந்த உயர் பல்கலைக்கழகங்களில் இப்படி சாதி பாகுபாடு கூடாது அப்படின்னு ஒரு விதிமுறை திருத்தத்துக்கு எதிராகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். போராடுகிறார்கள் என்பதை விட கலவரம் செய்ய எத்தனிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அது வடநாட்டில் இந்த தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அப்ப யார் யாருக்கு நண்பர், யார் அரசியலுக்காக, யார் அரசியல் இருத்தலுக்காக இவர்கள் வந்து கலவரம் செய்கிறார் என்பதை பொதுமக்கள் தான் சிந்திக்க வேண்டும்.
இல்லை, இப்போ இதனால இது உங்களுக்கு நல்லதாக இருந்திருக்கு, அதுக்காக அவங்க எதிர்ப்பு தெரிவித்து போராடுறாங்க. இப்போ இந்த இதுக்கு மத்தியில் உச்சநீதிமன்றம் எதுக்காக இது தடை விதிக்குது? சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த வாத பிரிவினர்கள் என்ன?
அது என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் இப்போத்தே நான் உங்களுக்கு முதல்ல சொன்னது உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் அதிகம் நினைக்கிறேன்.
ம்.
பிஜேபி எப்படிடா இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு குழப்பம் வந்துச்சு இல்லையா?
அதான்.
அது குழப்பத்துக்கான விடை இதில் சேர்த்து எண்டிங்கில் சொல்றேன் நான்.
ஆமாம். ஆ.
என்னன்னா, அதாவது இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சூரியகாந்த், ஜாய்மாலியா பஷீர் அப்படிங்கிறவங்க இந்த இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க இந்த UGC விதிமுறைக்கு எதிராக. இதை போட்டிருக்கிறது யார் தெரியுமா? நல்லா பாருங்க, தெளிவில்லையா அந்த UGC விதிமுறை கொண்டு வந்ததில் தெளிவில்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது. இதை பிரசுரித்தவர்கள் யார் தெரியுமா?
ஓ.
இன்னைக்கு வந்த நாளிதழ்களில் வேற எந்த ஒரு பேப்பரும் பெருசாக அதை வெளியிடலை. ஆனால் அதை ரொம்பவும் ஆதங்கப்பட்டு ரொம்ப அதாவது என்னது, அந்த UGC விதிமுறை தெளிவில்லை அப்படின்னு தலைப்போடு வெளியிட்டது யார் தெரியுமா? தினமலர். நம்ம போராளி யார்? ஹெச் ராஜா இருக்கார் இல்லையா, போற்றி பொழுந்து பாடக்கூடிய அந்த தினமலர் தான் அது அன்னைக்கு ஒரு மிக முக்கியமான நடுப்பக்க செய்தியாக போட்டிருக்கு. அப்போ அதில் என்ன சொல்கிறாங்க, இதை செய்திக்கு அப்புறம் வரும். இந்த அதில் என்ன சொல்கிறாங்கனாக்க, கிட்டத்தட்ட 75 ஆண்டு கால சாதிய வேறுபாடுகள் களைவது ஒரு வெற்றி அடைந்த பிறகுன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு தலைமை நீதிபதி சூரியகாந்த்.
ம்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவ்வளவு நடந்த ஒரு ஜாதி வேறுபாடுகளை கடந்து வெற்றி அடைந்த பிறகும் இப்படியான ஒரு விதிமுறை தேவையா அப்படின்ற வார்த்தையை முன்வைக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையில சொல்றேன், நம் நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகாலம் ஆகிவிட்டன.
ஓகே.
சாதியற்ற சமூகத்தை உருவாக்குவதில் பெற்ற வெற்றிகளை கடந்து தற்போது நாம் பின்னோக்கி செல்கிறோமா என என்ன தோன்றுகிறது. இப்படி வளர்ந்து விட்ட பிறகு நம்ம பின்னோக்கி செல்கிறோமா அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு தலைமை நீதிபதி கேட்கிறார். நான் என்ன சொல்றேன், அப்புறம் எதுக்கு வந்து ரோஹித் வெமுலா சாகுறாரு, அப்புறம் எதுக்கு தாயல் பட்வின் வந்து சாகுறாரு, அப்புறம் எதுக்கு செந்தில்குமார் சாகுறாரு? இன்னைக்கு ஐஐடியில் பாத்திமா சிறுபான்மையும் சிக்கலாக இருக்கு இல்லையா, பாத்திமான்றவங்க ஏன் வந்து தற்கொலை தூண்டப்பட்டு செத்தாங்க? இதெல்லாம் ஏன் நடக்குது? நம் சாதி பாகுபாட்டை ஒழிச்சிருக்குமா, சாதியற்ற சமூகத்தை உருவாக்கிருக்குமான்ற இந்த கேள்விகள்லாம், இதுக்கெல்லாம் பதில் வந்து தலைமை நீதிபதி சூரியகாந்துக்கு தெரியுமா தெரியாதங்கிற கேள்வியை தார்மீக அடிப்படையில் நம்ம எழுப்புறோம். ஒன்னா.
ம்.
அதே மாதிரியா எஸ்டிஎஸ்சி மக்கள்லாம் குறிப்பாக வந்து மாநில சட்டப்பிரிவு ஆர்டிகிள் 15 பிரிவு 4 வந்து என்ன சொல்றதுன்னா, அவர்களுக்கான வந்து பாதுகாப்பு உறுதி செய்யுது இல்லையா?
ஆமாம்.
அப்படின்னா அந்தந்த மாநிலங்களால இந்த யூனிவர்சிட்டி இருக்குது, அவங்களாம் ஏன் செத்தாங்க, இந்த சட்டம் என்ன பண்ணுறது கேள்வி இருக்கு இல்லையா?
ம். ஆ.
அதெல்லாம் நடைமுறையில் எது சாத்தியப்படங்களால தான் இப்படியான ஒரு விதிமுறையை கொண்டு வராங்க.
ஓ.
அதுவே வந்து இவர்களுக்கு நெருடலாகவும் சிக்கலாகவும் இருக்கிறது. ஆக அன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சிருக்குது, அதற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. மார்ச் 19க்கு இந்த தீர்ப்பை தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
ம். மார்ச் 19.
மார்ச் 19 தள்ளி வச்சிருக்காங்க. அப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, கிட்டத்தட்ட இடைக்கால தடையினால அது திரும்ப நீ கிணத்தில் போட்ட கல்லுதான், எந்த குழப்பம் கிடையாது.
ஓகே. ஆ.
அப்ப இதுல என்ன சூழ்ச்சி இருக்கு? நான் முத சொன்ன கேள்விக்கு முத ஒரு ட்விஸ்ட் வச்சு இல்லையா, அதுக்கான பதில் என்னன்னா, நாங்கள் ஒரு சட்டத்தை ஃபார்மாலிட்டி கொண்டு வரோம், அது உண்மையிலே எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஆதரவானதுதான், அதாவது குறிப்பாக ஓபிசி மக்களுக்கு ஆதரவானதை, சாதி பாகுபாட்டை களையக்கூடிய வாய்ப்பு தான்.
பாஜக. ஆ. ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நீதிமன்றத்துக்கு வந்துருங்க.
கரெக்ட். அது
நீதிமன்றத்துக்கு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் இடைக்கால தடை வச்சிரோம், அப்புறம் கேஸுக்கு மூணு இழுக்கும். ஆட்டோமேட்டிக்காக நாங்களும் பார்த்தீங்களா எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்காக நிற்கிறோம்.
ம்.
ஆனால் உச்சநீதிமன்றம் அப்படி சொல்லிச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது? ஆக பிஜேபின்னு இரட்டை விட உங்களுக்கு புரியுதப்ப?
ஓ!
நான் முதலே சொன்னேன், எப்படி அந்த ஒரு விஷயத்தை ஓபிசி கும்பிடணும், குறிப்பாக பிஜேபி கும்பிடான்னு ஒரு நினைக்கும் பொழுது அவர்கள் வைக்கக்கூடிய அரசியல் சித்து விளையாட்டு இதுதானோ என்று என்ன தோன்றுகிறது.
புரியுது. ம்.
இல்லைன்னா நம்ம திரும்பவும் இது ஏன் நான் அரசியல் சொல்ல வரேன்னா, கடந்த காலங்களில் எந்த ஒரு விஷயத்தையுமே குறிப்பாக எஸ்சி எஸ்டி ஓபிசி என்று இந்த லேபிள் போட்டு இந்த கேஸ்ட் வாரியை பிரித்து அவர்களுக்கு இடஒதுக்கீடோ நன்மையோ, குறிப்பாக சொல்லப்போனால் சமூக நீதிக்கும் இடஒதுக்கீட்டும் நேர் எதிராக நிற்கக்கூடிய கட்சி தான் பிஜேபி.
ம்.
அதற்கு உதாரணம் நம்ம மண்டல் கமிஷனுக்கு எதிராக அவர்கள் நடத்திய போராட்டங்கள், இப்போ நடந்த போராட்டங்கள். அப்போ எந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி என்பது அதோட சித்தாந்தம் என்பது வலதுசாரி சித்தாந்தம்.
ம்.
அவங்களுக்கு ஒற்றை எதிரி சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியர், மத ரீதியாக பார்ப்பது மட்டும்தான் அவருடைய வழக்கமாக தான் இதுவரை இருந்திருக்கிறது.
ம்.
ராம ஜென்ம பூமி, குறிப்பாக நீங்கள் பாபர் மசூதி இடிப்பு, நீங்கள் ஒவ்வொன்றா பகுத்து பாருங்க.
ஆமா.
இதில் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக இவர்கள் ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போட்டதில்லை. அப்படி இருக்கும்போது இதில் எப்படி இந்த விதிமுறை கொண்டாந்தாங்க, இப்போ எப்படி உச்சநீதிமன்றம் போச்சு, இப்போ எப்படி திடீர்னு அது கிடைக்காத தடை வருது, எல்லாமே ஒரு அரசியல் மர்ம முடிச்சாக இருக்கிறது. இது நான் என் பாயிண்ட் ஆஃப் சொல்றதை விட மக்களே அவங்க அதை புரிஞ்சுட்டா நல்லா இருக்கும். ஒன்று. அது போக இப்போ இந்த இடத்துக்கு வந்துருச்சு இல்லையா, இப்போ முடிஞ்சு போச்சு, எல்லா வழக்கு கிட்டத்தட்ட அது உறுதி செய்யப்பட்டுச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
இது நான் ஏன் திரும்ப திரும்ப பிஜேபி இப்படி செய்கிறது சிக்கலாக இருக்குன்னாக்க, இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட இயக்க செயல்பாட்டாளர்கள் திராவிட இயக்கங்கள் என்ன கொள்கையை கொண்டிருந்தார்களோ அதைத்தான் சமீப காலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ராகுல்.
ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டே இருக்கார்.
ஆமா.
குறிப்பாக அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன சொல்றாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் இந்த அளவுக்கு வலியுறுத்துங்கும் போது ப்ரெஸ் மீட்லேயே அவருக்கான பதிலை சொல்றாரு.
அது ஆமா, ஆமா.
இங்கே வந்திருக்கவங்க எத்தனை பேர் நீங்கள் ஓபிசி மக்களை கேட்குறாரு, அதில் யாருமே கைது கொள்ள, எஸ்சிஎஸ்டி மக்களும் கைது கொள்ள. அப்போ இங்கே இருக்கிறது பூரா ஒரு ஊடகத்துல பத்திரிகையாளர்களே நீங்கள் இவ்வளோ பேர் இல்லைன்னு சொன்னால், அப்போ ஜாதிவாரி கணக்கு எடுக்கும் பொழுதுதான் யாரா எந்தெந்த சாதி பிரிவினர் உயர்மட்ட அரசியல் பதவிகளை பல்கலைக்கழகங்களில், கல்விகளில், ஊடகத்தில் இப்படி எல்லா துறைகளும் யார் மிஞ்சிருக்கான்ற விவரங்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ இடஒதுக்கீடுங்கிறத அதிகப்படுத்துவோம். அப்போ ஜாதிவாரி கணக்கு மிக அவசியம் சொன்னார் இல்லையா, அது இந்தியா முழுக்க இன்னைக்கு ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி அதன் விளைவு என்ன விதமாச்சு, பிஜேபியே இன்னைக்கு அறிவிச்சாங்க.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போகிறோம் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. பார்த்துருப்பீங்க நீங்க.
ஆமா, ஆமா.
என்னடா இது, ராகுல் காந்தி சொன்னதை மோடி ஏத்துக்கிட்டாங்க. மோடிக்கு அப்படி ஒரு அக்கையா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்தியாவின் உயிர் நாடி பிரச்சனை, அதை நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னா எந்தெந்த ஜாதி எந்தெந்த பொறுப்புகளில் உயர்மட்டத்தில், கல்வியில, சுகாதாரத்துல, அதிகார மையத்துல, அமைச்சகத்துல இப்படி எல்லா சதவீத அடிப்படையிலும் தெரிஞ்சுவிடும். தெரிஞ்சு உடனே அப்போ கிட்டத்தட்ட உதாரணத்துக்கு ஒரு 3லிருந்து 4-5% பார்ப்பனர்கள் ரொம்ப பிராமணர்கள் இருக்கான்னு வச்சுக்கோமே.
ம்.
ஆனால் அவர்கள் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஊடகத்துறை எடுத்துக்கிட்டால் நீங்கள் 35 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருந்தால் அது கிட்டத்தட்ட 33 பேர் 34 பேர் அவர்களாக இருக்கிறார்கள், உயர்ஜாதி மக்களாக இருக்கிறார்கள்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட 788 பேர் நினைக்கிறேன் உயர்நீதிமன்ற நீதிபதிகள். அவர்களும் 436க்கு மேலே யார் இருக்காங்கன்னா உயர் ஜாதியினர், குறிப்பாக பிராமணர்கள் உள்ளடக்கிய உயர் ஜாதியினர் இருக்காங்க. இப்படி இந்த டேட்டாவாக தெரிஞ்சால் என்ன ஆகும்?
ம்.
இப்போ 3% இவ்வளவா அப்படின்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மக்களிடம் கொந்தளிப்பு வருமா இல்லையா? குறிப்பாக இந்த பிஜேபிக்கு அடியாள் வேலையை பார்க்கக்கூடிய ஓபிசி மக்கள் தான் ரொம்ப ரொம்ப சிக்கலானவங்க.
ம்.
அவங்க தான் இந்த ஆண்ட பரம்பரை பேச வச்சு அவர்களை மூளையை கழுவி அவர்களுக்கு எதிராக கிளம்பாமல் இருப்பதற்கான அடிப்படை காரணமாக இருப்பார்கள் ஓபிசி மக்கள். இந்த UGC விதிமுறையில் புதிதாக ஓபிசி மக்களை இப்போத்தான் சேர்க்குறாங்க. இதுதான் பிரச்சனைக்கான மிக முக்கியமான மையக்காரணங்கிறத புரிஞ்சுக்குங்க. எப்படி மண்டல் கமிஷன் விஷயத்தில் வந்து ஓபிசி இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு அறிக்கை வரும்போது அதை உறுதிப்படுத்தும் போது இந்த உயர்ஜாதி மக்கள் கிளர்ந்திருந்து ஒரு கலவரத்தை தூண்டினார்களோ, அதே போலவே இப்போ இந்த UGC விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்க ஓபிசி மக்களை இப்போ தான் புதுசாக சேர்க்குறாங்க விதிமுறைக்குள்ள. அப்போ அவங்களுமே வந்து ஜாதி பாகுபாட்டுக்கு ஆளாகாமல் இன்னும் சொல்லப்போனால் அந்த உயர் ஜாதியில் ஈக்குவலாக கல்வியில் எந்த தங்குதடையும் இல்லாமல் முன்னேறதுக்கான வாய்ப்பு அத்தனையும் இருக்கிறது. அதனால தான் இவங்க வந்து இப்போ கலவரம் ஆயிட்டாங்க. அவர் கலவரமான விளைவு இன்னைக்கு வட இந்தியா முழுக்க கலவரத்தை உருவாக்குகிறார்கள். அப்போ உயர் ஜாதிகள் எப்பொழுதெல்லாம் விழிப்படைகிறார்கள் தெரியுமா? இந்த ஓபிசி மக்கள் எப்பெல்லாம் விழிப்படைகிறார்களோ அல்லது அவர்களுக்கு சாதகமான ஒரு விதிமுறைகள் இடஒதுக்கீடு வருதோ அப்பப்பத்தான் பதறாங்க இந்த உயர் ஜாதி, குறிப்பாக பிராமணர்கள் பதறுவதற்கு காரணமே இதுதான். அப்போ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்தியாவில் ஓபிசி மக்கள் தான் அரசியல் அறிவு இல்லாமல் இருக்கிறார்கள். எஸ்சி எஸ்டி சிறுபான்மையில் கூட அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் விளைவாக, ஒடுக்கப்பட்ட விளைவாக அவர்கள் அரசியல் அறிவை பெற்றுவிட்டார்கள். ஆனால் ஓபிசி மக்கள் மட்டும்தான் அரசியல் அறிவற்றவர்களாக, மாறாக அவர்களுக்கு பார்ப்பனர்களுக்கு பிராமணத்திற்கு அடியாட்களாக அடி வருடைகளாக இருப்பதால் தான் அவர்களுக்கான ஒட்டுமொத்த சமூகமும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்காமல் கல்வியில் முழு பிரதிநிதித்துவம் பெறாமல் இன்று வரை இருக்கிறார்கள். அதற்கு சமீபத்தில் நடந்த மருத்துவத்தில் ஓபிசி இடஒதுக்கீடை மறத்தது பிஜேபி அரசு. அதை தொல் திருமாவளவன் தான் கண்டுபிடிச்சு அதுக்கான குரல் எழுப்பினார் பாராளுமன்றத்தில். அதன் விளைவாக திமுக வந்து வழக்கு தொடுத்து ஓபிசியோட அந்த மருத்துவ சீட்டுக்கான இடஒதுக்கீடு பெற்றது.
விஜய்.
இப்படித்தான் தொடர்ந்து வரலாறு இருக்கிறது. திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னாக்க, ஓபிசி மக்களை இந்த UGC விதிமுறையில் கொண்டு வந்ததன் விளைவாகத்தான் இந்த கலவரத்தை அவர்கள் தூண்டுகிறார்கள் என்பதை இப்பொழுதாவது ஓபிசி மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் எந்த இடத்துக்கு வரேன்னா, பிஜேபி என்ன சொல்றது, சாதிய கணக்கு நாங்கள் எடுப்போம்னு அறிவிச்சிருக்குது. ஆனால் அறிவித்தோடு சரி, இதுவரை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்?
ம்.
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. ஒருவேளை ஜாதி வாரி கணக்கெடுப்பை அவர் அறிவித்து அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று அறிவிக்கும் போது கூட யாராவது ஒருத்தர் உச்சநீதிமன்றம் போக வாய்ப்பு இருக்கிறது, மறுபடியும் அது கிடைக்காத தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கு. ம்.
ஏனென்றால் இதற்கு பல்வேறு அனுபவங்கள் இருக்கு. வரலாற்றில் பிஜேபி செய்யக்கூடிய அரசியல் இருக்கு இல்லையா, திருநெல்வேலி வேலை, அந்த அரசு அரசியல் இருக்கு இல்லையா, சாதிவாரி கணக்கெடுப்பை நான் நடத்துவோம் என்று சொல்வதும் சரி, இப்போ யூஜிசியில் நாங்கள் வந்து ஓபிசி எஸ்சி மக்களுக்கு ஆதரவாக ஒரு விதிமுறை கொண்டு வந்துரும் சொல்றதும் சரி, அனைத்து ஜாதியும் அர்ச்சனாக வேண்டும் என்று நாங்களும் அதற்கு இடை நாங்களாம் தடையல்ல, எந்த ஜாதியெல்லாம் நான் பார்க்கலன்னு சொல்றது பொய்யும் சரி, தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு உயர் ஜாதி கூட்டம், குறிப்பாக பிராமணர்கள் உள்ளடக்கிய அந்த அதாவது அரசியலாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பனிய அடிப்படைவாதம் தான் இந்த இந்தியாவை ஆளுகிறது என்பதை நாம் சற்றும் கொஞ்சம் கூட சிந்திக்கலைனாக்க இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்துல ஏமாந்து வருவோம்.
ஓகே. ம்.
நாம் பேசக்கூடிய மொழியே சில நேரம் திடீர்னு அவங்க பேசுவாங்க. ஆனால் சந்தேகப்படாமல் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் கடந்த கால வரலாறு அப்படித்தான் இந்த UGC நடக்கிறதோ என்று என்ன தோணுகிறது.
இல்லை, இப்போ திரும்பி கண்டென்ட்டுக்குள்ளே வரலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே,
அதாவது இந்த விதிமுறைகளுக்கு எதிராக அங்கே வடநாட்டில் மட்டும்தானே போராட்டம் பண்ணுறாங்க, ஏன் தமிழ்நாட்டில் எங்கேயும் பண்ண மாட்றாங்க?
குறிப்பு நல்ல கேள்வி இது.
ம்.
என்னன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, பெரும்பாலும் தென் மாநிலங்களோட அந்த பிரச்சனை அதிகமாக வராது. வேற எங்கேயுமே வந்து பிரச்சனை பெருசாக போகலை, எந்த அளவுக்கு போராட்டம் கிடையாது.
ம். ஆமாம்.
ஆனால் வடநாடு தீப்பத்தி எரியுது.
ஆமாம்.
அப்போ வடநாடு மத கலவரம்னாலும் வடநாடு தீப்பத்தி எரியுது. மண்டல் கமிஷன் சொன்னாலும் மண்டல் கமிஷன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு தான், குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவருடைய ஆலோசனை பேரில் தான் விபி சிங் அவர்கள் மண்டல் கமிஷன் கொண்டு வந்தார்.
ஆமாம்.
அப்போ அந்த மண்டல் கமிஷன் வர்றதுக்கு மூல காரணமே தமிழ்நாடு தான். சமூக நீதி நிலைநாட்டுறதுக்கு மூல காரணமே தமிழ்நாடு தான்.
ஆமாம். மறுக்க முடியாது.
அன்றைக்கும் தமிழ்நாடு தான் கொண்டாடி கொண்டிருந்தது.
ஆ.
ஆனால் கலவர பூமியாக மாற்றியது யார்? வடநாட்டில் பிஜேபியை சார்ந்த வலதுசாரிகள் தான் அன்று அதாவது கலவரத்தை தீப்பற்ற வைத்தார்கள்.
ம்.
சரிங்களா?
ஆமாம்.
இப்பயும் என்ன நடக்குதுன்னா தென்னாடு இப்போ கர்நாடகத்திலேயோ குறிப்பாக ஹைதராபாத்தில் கூட எங்கேயுமே போராட்டம் வெடிக்கல, மகாராஷ்டிரா கூட வெடிக்கல. ஆனால் வட இந்தியா முழுக்க, மகாராஷ்டிரா உட்பட மற்ற எல்லா வட இந்தியா முழுக்க இது கலவரத்தையா மாற்றுது என்றால் அது யார் போராடுறது?
ம்.
யார்? ஓபிசி எஸ்சி மக்களுக்கு எதிராக போராடுறது யாருன்னாக்க பிஜேபி அரசியல் நடத்தக்கூடிய அந்த மாநிலங்களில் வட மாநிலங்கள் நடக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அமைதி பூங்காவாக தான் இருக்குது. என்ன சொல்லப்போனால் அந்த ஓபிசி எஸ்சி எஸ்சிக்கான அந்த விதிமுறையை வரவேற்கிறார்கள் படித்தவர்கள், நடுத்தர மக்கள், சமூக நீதியை விரும்பக்கூடியவர்கள் அல்லது பொதுவாக இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் கூட அதை வரவேற்கிறாங்க.
இன்னும். ம். ஆமாம்.
நாளை நம்ம பிள்ளைய வந்து பிரச்சனை இல்லாமல் படித்து வேலை வந்துங்கன்னு சந்தோஷப்படுறேன். அப்போ இதுல இருந்து உங்களுக்கு அரசியல் புரியுதா இல்லையா? அப்போ வடநாட்டில் கலவரம், தென்னாட்டில் பேரமைதி, அதிலும் தமிழ்நாட்டில் இது பற்றின ஒரு சின்ன பேச்சு கூட வரலாம்னு சொன்னால் தமிழ்நாட்டில் சோசியல் ஜஸ்டிஸால் வளர்ந்திருக்கிறது, சமூக நீதி மண் இது.
ம். ஆமாம்.
அதனால தான் அரசியல் குறிப்பாக இடதுசாரிகள், திராவிட செயல்பாளர்கள் பெரியார் மண் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கான காரணமே இதுதான். மண்டல் கமிஷன் வருவதற்கும் தமிழ்நாடு தான் காரணம். இப்போ இந்த UGC விதிமுறை போன்று வருவதற்கான அழுத்த காரணமாக இருந்தும் தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் தான். அப்போ பிஜேபியோட அரசியல் என்பது நரித்தனமானது, அது வந்து சாணக்கியத்தனமானது. சரியா சொல்லுவோம், அவங்க மொழியில் சொன்னோம்னாக்க சாணக்கியத்தனமானது, சனாதன பார்வை உடையது. அதனால தான் தொடர்ந்து இந்த UGC விதிகளோட ஒரு நாடகமாடுகளோ என்கிற கையம் இயல்பாக இருக்கிறது.
ம்.
ஆக UGC மேட்டரில் UGC விஷயத்தில் வந்து இங்கே தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னாக்க, மறுபடியும் பார்ப்பனர்களுடைய, குறிப்பாக பிராமண உள்ளடக்கிய உயர் ஜாதிகளுடைய அந்த இருத்தல் தக்க வைத்துக் கொள்வதற்காக மேலும் மேலும் SC OBC ST மக்களை ஒடுக்குவதற்காகத்தான் இவர்கள் கலவரம் செய்கிறார்கள். கலவரத்தையே ஏனென்றால் இவர்கள் பின்ன அரசு செய்யக்கூடியவர்கள் கலவரத்தை செய்து செய்துதான் இந்த ஆட்சியை தக்க வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அதன் விளைவாகத்தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. மண்டல் கமிஷனுடைய அந்த OBC ஒதுக்கீடு கூட இன்னமும் நமக்கு சட்ட அங்கீகாரம் கிடையாது. அல்ல மாநிலங்கள் போட்டிருக்காங்க தவிர அரசியல் சட்டத்தில் இன்னும் நம்மளுக்கு பாதுகாப்பு கிடையாது OBC மக்களுக்கு இந்த நிமிடம் வரை.
ம். ஆமாம். ம்.
அப்ப இன்னமும் ஒரு அபாயகரமான முழு சமூக நீதி என்பது எந்த மாநிலத்திலும் நடைமுறையில் இல்லை, முழுமையாக இல்லைன்னு சொல்றேன்.
இல்லை.
ஆனா அது வந்து ஓரளவுக்கு தமிழ்நாடு தான் சாதித்திருக்கிறது.
சரி.
குறிப்பாக அமைச்சரவையில் கூட ஒரு பிராமணமும் உயர் ஜாதிக்காரரும் கிடையாது, எல்லாமே சமூக நீதி அடிப்படையில் வந்ததனால் அந்த விளைவு இது. ஆக முதல் ஓட்டுரிமையாக இருக்கட்டும், பெண்களுக்கான ஓட்டுரிமையாக இருக்கட்டும், முதல் பெண் மருத்துவராக இருக்கட்டும், முதல் பெண் நீதிபதியாக இருக்கட்டும், முதல் OBC நீதிபதியாக இருக்கட்டும், SC ST நீதிபதியாக இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாடு தான் முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது.
ம்.
அந்த வழியில் சமூக நீதிக்கான மண்ணாகவும் தமிழ்நாடு தான் இன்றும் இந்தியாவுக்கு ரோல் மாடலாக இருக்கிறது. இதெல்லாம் சிதைக்கக்கூடிய வேலையை வடநாட்டில் தொடர்ந்து செய்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் கலவரத்தை தொடர்ந்து மூட்டிக் கொண்டார்கள். தென்னாடு அதற்கு அடிபணியாமல் இருக்கிறது. ஆனால் வடநாடு தெரிந்தோ தெரியாமலோ OBC ST மக்களுக்கு இந்த அரசியல் பிரச்சனை இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனாலும் கூட அங்கு கலவரம் வெடிக்கிறது. அதற்கு உச்சநீதிமன்றம் உடனே அந்த வழக்கை எடுக்கிறது, இடைக்கால தடை விதிக்கிறது என்றால் இதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கிறது. அது பாசிச அரசியலாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, பிஜேபி அரசியலாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறதே தவிர இதில் ஒளிவு மறைவு என்று வேறு எதுவும் இல்லை. சிந்திக்க தெரிந்தவர்களுக்கு இந்த அரசியல் தெரியும்.
ம்.
தொடர்ந்து சிந்திக்கும் போதுதான் வடநாடும் கலவரத்திலிருந்து காப்பாற்றப்படும்.
இந்த மாதிரியான UGC விதிமுறைகள், அதோட பிரச்சனைகள், அது யாருக்காக இது பண்ணது, இந்த மாதிரி முழு கோர்ட்டில் நடந்த வாத பிரிவினைகள், இது எல்லாத்தையுமே arakalagam பார்வையாளர்களுக்கு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.